இந்நோய் பாக்டீரியா கிருமியால் ஏற்படும் நோயாகும். மாடுகளை மட்டுமல்லாமல் மனிதர்களையும் தாக்கும் தன்மை உடையது. நம் நாட்டில் எல்லா இடங்களிலும், குறிப்பாக வெப்பம் மிகுந்த ஈரக்கசைவுள்ள காற்றோட்ட வசதியுள்ள இடங்களிலும் இந்நோய் அதிகம் காணப்படுகிறது. இந்நோய் கிருமிகள் உடலிலிருந்து வெளியேறியவுடன் காற்றுடன் சேர்ந்து விரைவில் அழிக்க முடியாத ஸ்போர்களாக மாறி விடுகின்றன. கிருமிகள் தன் வெளிப்புறம் கெட்டியான கவசத்தை ஏற்படுத்திக் கொள்கின்றன. கிருமி நாசினிகள் எளிதில் இக்கவசத்தினுள் சென்று நுண்கிருமிகளை அழிக்க முடியாது. இத்தகைய ஸ்போர்கள் நிலத்தில் தங்கி அவ்வப்போது மாடுகளை தாக்கி பெருத்த சேதத்தை ஏற்படுத்துகின்றன. இத்துடன் தண்ணீருடன் கலந்தும் பிற மாடுகளுக்கு நோயை ஏற்படுத்துகின்றன. இந்நோயால் மாடுகள் திடீரென்று வலிப்பு ஏற்பட்டு இறந்துவிடும். இறந்தவுடன் மூக்கு, வாய், ஆசனம் போன்றவற்றிலிருந்து கருமை நிறமான ரத்தம் வெளியேறும். காய்ச்சல் அதிக அளவு நாற்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும். ஓரிரு நாட்களில் நோயின் வேகம் தணியும் போது காய்ச்சல் இருக்கும். மாடுகளின் உணர்வு இழப்பு ஏற்பட்டு பிறகு இறந்துவிடும். நோயுள்ள பகுதிகளில் நோய் ஏற்படும் காலத்திற்கு ஒரு மாதத்திற்கு முன்பாக அடைப்பான் தடுப்பூசி போட வேண்டும். நோயில்லா பகுதிகளில் தடுப்பூசி தேவையில்லை. இந்நோயால் இறக்கும் முன்பு இரத்த பரிசோதனை செய்து நோய் இருப்பதை உறுதி செய்த பின்பு சுகாதார முறைப்படி அப்புறப்படுத்த வேண்டும். இதற்கு பின்பு மாட்டின் தோலை உரிக்கவோ அல்லது இரத்த பரிசோதனை செய்யவோ கூடாது. காரணம், இக்கிருமிகள் வெளியில் காற்றுடன் கலப்பதை கட்டுப்படுத்துவது கடினம். எனவே மாட்டை ஆழமான குழியில் புதைத்தோ அல்லது எரித்தோ அப்புறப்படுத்த வேண்டும். இரத்த கசிவுடன் உள்ள பொருட்கள் அனைத்தையும் எரித்துவிட வேண்டும். அந்த இடத்தை மூணு சதம் பீனால் கரைசலை கொண்டு சுத்தம் செய்ய வேண்டும்.